Okay, Daddy. வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு, வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. கைகளை தட்டி பாடுவோம், ஆடி கொண்டாடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவோம். கைகளை தட்டி பாடுவோம், ஆடி கொண்டாடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவோம். வியாதி வேதனை எல்லாம் மறைந்தது என்னை விட்டு,
வியாதி வேதனை எல்லாம்
மறைந்ததே
என்னை விட்டு.
குணமானேனே உம் தழும்புகளால், என் பரிகாரி கர்த்தர் நீரே. குணமானேனே உம் தழும்புகளால், என் பரிகாரி கர்த்தர் நீரே.
கைகளை தட்டி பாடுவேன், ஆடி
கொண்டாடுவேன், கர்த்தர்
நல்லவர் என்று பாடிடுவேன்.
கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர்
நல்லவர் என்று பாடிடுவேன்.
கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் இனி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் இனி இல்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. கைகளை தட்டி ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன்.
பாடுவேன்,
கைகளை தட்டி ஆடி கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன்.
பாடுவேன், கொண்டாடுவேன்,
மரணத்தின் வலிமை முற்றும் அழித்தார் தம் மரணத்தினால். ஓஹோ, மரணத்தின் வலிமை முற்றும் அழித்தார் தம் மரணத்தினால். வென்றெழுந்தார் ஜெயவேந்தனாய், சாகாமை நான் பெற்றிட. வென்றெழுந்தார் ஜெயவேந்தனாய், சாகாமை நான் பெற்றிட. கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு,
வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு.
இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை,
சந்தோஷம் என் வாழ்விலே.
இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை,
சந்தோஷம் என் வாழ்விலே.
உலகமெங்கிலும் நேரலையிலே எங்களோடு கூட தொடர்பில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். GOOD START. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு பல நாட்கள் அல்ல, வாழ்நாளெல்லாம் நாம் அவரோடு நடக்க வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்களோடு கூட நாம் நடக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. ஏனெனில் வேதம் சொல்லுகிறது, என் வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்கள் வாழ்க்கை பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இயேசுவானவர் ஞானஸ்நானம் ஏற்று எடுத்து கரையேறின பிறகு, பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கின பிறகு, இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
தேவன் பரிசுத்தமானவர், தேவகுமாரன் பரிசுத்தமானவர், அவர் பாவம் செய்யாதவர், அப்பழுக்கற்றவர், அவர் கர்த்தர். இந்த கர்த்தராகிய தேவன் இந்த பூமியிலே ஆதாம் சோதனையிலே விழுந்து போனான். ஆனால் இந்த வனாந்தரத்திலே இயேசுவானவர் பிசாசை துரத்துகிறார், அவனுடைய எல்லா சைன்யங்களையும் விரட்டுகிறார். அவன் சோதிக்கிற சோதனையிலே இயேசுவானவர் ஜெயிக்கிறார். அது முதல் வசனம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. பிசாசை ஜெயிக்கிறதற்கு தேவன் நமக்கு அவருடைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து விட்டார். அந்த வாக்குத்தத்தங்கள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய இந்த வார்த்தையை கொண்டு நாம் ரட்சிப்பை பெறலாம், சுகம் பெறலாம், சமாதானத்தை பெறலாம், ஒவ்வொரு நாளும் வெற்றி அடையலாம், ஆறுதலை அடையலாம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். ஏராளமான ஆசீர்வாதங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே பொதிந்து இருக்கிறது. இந்த வார்த்தை மனுஷனை இன்றைக்கும் வாழ வைக்கிறது. என்னை வாழ வைப்பது எது? என்னுடைய தொழிலா, அல்ல நான் முயற்சி செய்து செய்கிற அந்த உழைப்பா, வேலையா? எது என்னை வாழ வைக்கிறது? முதலாவது கர்த்தர் அவருடைய வார்த்தை என்னை வாழ வைக்கிறது. ஆதியிலே நானும் வார்த்தையை முதலாவது வைக்கிறேன் என்று சொல்லி வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்னு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது குட் ஸ்டார்ட்டாய் மாறுகிறது. அதான் GOOD START தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு. விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். இருதயம் நல்ல நிலமாக மாறின பிறகு அடுத்து விதைக்கத்தான் செய்யணும். பாருங்க, விதைத்தால் தான் அறுவடை, விதைக்காமல் அறுவடை செய்ய முடியாது. அதுபோல தான் உங்கள் உள்ளத்திலும் மனதிலும் தேவனுடைய நல்ல விதையாகிய வார்த்தைகளை உள்ளே கொண்டு போகும்போது இப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதமான காரியங்களை அந்த வார்த்தை செய்கிறது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆமாம், நான் எவ்வளவு பரிசுத்தமானவன், எவ்வளவு உண்மை உள்ளவன், எவ்வளவு நீதியை செய்கிறவன் என்றும் அந்த வார்த்தையானது என்னை சோதிக்கும். எப்படி சொல்ல வரேன், ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு, நியாய தீர்ப்பு அன்னைக்கு அந்த வார்த்தை இறங்கி நின்று என்னை நியாயம் தீர்க்கும். அதான் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்.
ஆனால் இப்பொழுது தேவன் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் வரவில்லை. உலகம் அவரால் ரட்சிக்கப்படுவதற்காக தான் வந்தார். ஆகவே இன்றைக்கு அது விதையாக, ஆசீர்வாதமாக, ஜீவ ஊற்றாக, என் எலும்புகளுக்கு அது ஆரோக்கியமாக, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மாத்திரல்ல, என் குடும்ப வாழ்க்கைக்கு எல்லாவற்றிற்கும் வார்த்தை முழு ஆதாரமாக, ஜீவனாக, வழியாக, வாய்க்காலாக எனக்கு இருக்கிறது. நீங்கள் எத்தனை பேர் இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில் முதலாவது வைக்கிறீங்க? காலையில் எழுந்த எழுந் எழுந்திருக்கும் போதே கர்த்தருடைய கிருபையை நினச்சிட்டே எழுந்திருக்க வேண்டும். வாயை திறக்கும் போதே இயேசுவின் கிருபையே பேச வேண்டும். காலை விழிப்பு கர்த்தருடைய சாயல். நாம் தூங்கி எழுந்திருக்கும் போது அது கர்த்தருடைய சாயல். அந்த சாயலோடே கூட எழுந்திருந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். பிசாசுக்கு நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான், ஆரோக்கியமடைவான், ஜெயம் பெறுவான், முன்னேறுவான், பெருக்கமடைவான், விருத்தி அடைவான், தாழ்ச்சி அடைய மாட்டான். நன்மையும் கிருபையும் நிச்சயமாகவே என்னை தொடரும். நான் வாலாகாமல் தலையாவேன், நான் கீழாகாமல் மேலாவேன். கர்த்தருடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு எனக்கு பயப்படுவார்கள். வானத்தின் பலகணிகளை கர்த்தர் எனக்கு திறக்கிறார். நான் முன்னேறுவேன். ஆசீர்வாதத்தினாலே நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன். சகல ஆசீர்வாதமும் என் தலையின் மேலே இருக்கிறது. ஓ, கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் இனி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் இனி இல்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே
கர்த்தரின் ஆசீர்வாதமே, ஐஸ்வர்யத்தை கொண்டு வாருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே.
ஐஸ்வர்யத்தை கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று
பாடிடுவேன்.
கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர்
ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன்.
ஓ, வைத்தீரே முற்றுப்புள்ளியை
என் கஷ்ட நஷ்டங்களுக்கு வைத்தீரே முற்றுப்புள்ளியை. என் கஷ்ட நஷ்டங்களுக்கு இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே.
கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களோடு பிரயாணம் செய்வோம். வாக்குத்தத்தங்களுக்கு முதலிடம் கொடுப்போம். அவருடைய சமூகம் முன் சென்று அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கு செய்ய இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாள் முழுவதும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மனசில் வைங்க. ஓ, பாதையெல்லாம் அந்தகாரம் இருக்கிறது என்று சொல்லாதிருங்கள். என் பாதை முழுவதிலும் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லுங்கள். வருஷத்தை அவர் நன்மையினால் முடிசூட்டும்படி என்னை அழைத்திருக்கிறார். இந்த வருஷம் போன வருஷத்தை போல அல்ல, இன்னும் மேலான விதத்திலே தேவனுடைய கிருபையும் தயவும் என் மேலே இருக்கிறது. ஏனென்றால் நான் நீதிமான். என் வாழ்க்கையின் நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற, அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் நான் இருப்பேன் என்றுதான் வேதம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசு பிறப்பிலிருந்து இன்று வரை அவருடைய வெளிச்சம் பூமி முழுக்க பாதித்து கொண்டே இருக்கிறது. அவர் மரித்தார், ஆனால் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த பிறகும் அவருடைய வெளிச்சம் இன்றும் பூமியிலே வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே அந்த வெளிச்சம் வார்த்தையாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது. சோர்ந்து போகாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களோடு கூட இருக்கிறது. இந்த நாளுக்கான பெரிய வெற்றியை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள். கர்த்தர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் ஜெபிப்போம். ஆமென். அன்பின் தகப்பனை உம்மை துதிக்கிறோம். உங்கள் வார்த்தையை கொண்டு எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசி எங்களை நடத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய வாக்குத்தத்தங்களோடு ட்ராவல் பண்ணும்போது ஆண்டவரே, அது நிச்சயமாகவே அது வெற்றியாக, ஜெயமாக, முடிவு சம்பூர்ணமாக இருக்கிறதற்காக நன்றி. நான் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தை பரிபூரணமாக நிறைவேறுகிறதற்காக நன்றி. உம்முடைய வாக்கு தத்தங்கள் எங்கள் குடும்பங்களில், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், எங்களுடைய கர்த்தாவே சபை விசுவாசியுடைய வாழ்க்கையில் அது நிறைவேறுகிறதற்காக நன்றி. ஒரு நாளும் இது அழிவுள்ள வித்து அல்ல, இது அழியாத வித்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் போஷிக்கிறீர், பராமரிக்கிறீர், காரியங்களை செய்கிறீர். ஓ பூமியை அப்பா அன்றிலிருந்து இன்று வரை நிலைப்படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தை எங்கள் குடும்பங்களை நிலைப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது. தேவனுடைய சகாயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். தேவரீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் இனி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே,
சாபம் இனி இல்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன்.
கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.